ரொம்ப அற்புதமாக அவங்க எடுத்து சொன்னாங்க. அதுவும் சொன்னாங்க, ஞான சபை பத்தி சொன்னாங்க. சிற்சபை, பொற்சபை, ஞான சபை அப்படின்னு சொன்னாங்க. ஐயா அனுபவமாலையில சொல்லுவாங்க, மனசானது அமைதியாக இருக்கும்போது காற்றறியா தீபம் போல இருந்த அந்த நேரத்துல என்னாச்சா, அண்டம் பகிரண்டம் அறியாத ஒரு பெருஞ்சோதி ஏற்பட்டதா. அந்த பெருஞ்சோதி இங்கதான் இருக்கு. அதுல அதுக்கும் அப்புறம் பொன்னொழி ஒண்ணு தோன்றுமா. அந்த பெருஞ்சோதிக்குள்ள ஒரு பொன்னொழி, அந்த பொன்னொழிக்குள்ள ஒரு செவ்வொளி வரும். அந்த செவ்வொளி தான் இறைவன். அந்த இறைவன் தான், அந்த செவ்வொளி தான் நமக்குள்ளாக கலக்கணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு போனா தவம் பண்ணணும்னு சொன்னாங்க. தவம் நிச்சயம் நம்ம பண்ணாதான் கடவுளை, கடவுள் அப்படின்னா என்னது, கடந்து உள் நிற்பவன் கடவுள். நமக்குள்ளாக உள் கடந்து அந்த கடவுளை நம்ம பார்க்கணும். அதுக்கு நம்ம தவம் பண்ணணும். தவம் பண்ணாம இந்த உடம்பையும் காப்பாற்ற முடியாது, கடவுளையும் பார்க்க முடியாது. அதனால நிச்சயம் நம்ம தவம் பண்ணணும். நானே தவம் புரிந்தேன் நம்பெருமான் நல்லருளால், நானே அருள்சக்தி நாடடைந்தேன், நானே ஐயா வடிவம் அவை மூன்றும் பெற்றேன் அப்படின்னு ஐயா சொல்றாங்க. அது போல நம்ம போகும்போது ஏதாச்சும் ஒண்ணு எடுத்துட்டு போகணும் இல்லைங்களா? இன்னைக்கு தவம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த தவம் பண்ணதோட அருளையும் எடுத்துட்டு போகணும்னு ஐயா சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நம்ம எடுத்துட்டு போயிட்டு நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்ள இறைவனையும் நமக்குள்ளாக பார்க்கணும், தவம் செய்யணும், ஜீவகாருண்யத்தோட இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும். அந்த நிலையெல்லாம் நம்ம அடைஞ்சி கடவுள் நிலையிலிருந்து மயமாகணும். ரொம்ப அற்புதமாக அந்த 10 பாட்டு 4 பாட்டு சொன்னாங்க. டைம் பத்தல அவங்களுக்கு. அருள்ஜோதி தெய்வமினை ஆண்டு கொண்ட தெய்வம் சொன்னாங்க. எல்லாம் செய் வல்ல தெய்வத்துக்கு சொன்னாங்க. தந்தை தாயாகி தந்தையுமாய் அப்படின்னு சொன்னாங்க. என்னிதைய கமலத்தை இருந்தருளும் தெய்வம் 4 பாட்டுக்கு சொன்னாங்க. அடுத்த பாட்டு தொடரும், அடுத்த தடவை வரும்போது தொடரும். அதுக்கு அவங்களுக்கு நன்றியை கூறி நம்முடைய வள்ளலார் சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக நன்றியை கூறி.